தினமும் வேல்மாறல் நம்ம படிக்கும்போது முருகர் ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சி தருவார் அப்படின்னு பார்த்துருக்குறோம். அது மயிலாக இருக்கலாம், இல்லை ஏதாவது வேனோ காரோ முன்னாடி போகும்போது வேல் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும், இல்லை முருகர் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். இப்படி ஏதாவது ஒரு உருவத்தில் நமக்கு காட்சி தருவார் அப்படின்னு பார்த்துருக்குறோம். வேல்மாறலை தினமும் படிக்கும்போது நமக்கு தினம் ஒரு புது புது அனுபவம் கிடைக்கிது. நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை தீரணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலோடு தான் அதை படிக்க ஆரம்பிக்கிறோம். பிரச்சனை தீருதோ இல்லையோ, ஆனால் அதை பல கோணங்களில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிது. நம்ம நாம் வந்து அந்த பிரச்சனையை பொறுமையாக அணுகி அதிலிருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிற தீர்வை நாமளே கண்டுபிடிச்சிக்கிற மாதிரி ஒரு அனுபவ அறிவை அந்த வேல்மாறல் பாராயணம் நமக்கு கொடுக்குது. இதை யார் கொடுப்பா நமக்கு? நம்ம கந்த கடவுள், அந்த காந்த கடவுள் முருகர் தானே கொடுக்குறாரு. அனுபவமே கடவுளாக அந்த இடத்துல அவர் வந்து நிற்கிறாரு. அப்படி இல்லாமலா திருச்செந்தூரில் கடல் அலை போல் மக்கள் அவரை வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஒருத்தர்கிட்டையாவது அதில் நான் சோர்வை பார்க்கவே இல்லை. ஓடி ஓடி போகிறாங்க பார்க்குறதுக்கு, கடலில் குளிக்கிறதுக்கு சரி, நாழி கிணறுலையும் சரி, அவருடைய தரிசனத்துக்காக மூணு மூன்றரை மணி நேரம் நிற்கும் போதும் சரி, ஒருத்தர் கூட சலிச்சிக்கவே இல்லை. அவரை எப்படா பார்ப்போங்கிற ஆர்வம் தான் அவங்கக்கிட்ட நான் மிகுதியாக பார்த்தது. அப்படி அவர் என்ன தான் நமக்கு தர்றாரு, நம்ம கேட்குற எல்லா வரங்களையும் கொடுக்குறாரு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இங்கே வர்ற எல்லாருக்கும் எல்லாமுமே நடந்திருக்குமா அப்படின்னு பார்த்தா அதற்கான கால அவகாசமும் சில இருந்திருக்கும் இல்லையா? நம்ம வேண்டுதலை பொறுத்து, நம்முடைய கர்மாவை பொறுத்து. பக்தி வழியில் போகிற எல்லாருமே நம்ம எல்லாருமே கர்மாவை நம்ம நம்புவோம். அப்போ நம்ம கடவுள்கிட்ட வரும்போது அந்த செந்தில் ஆண்டவர் நம்முடைய கர்மாவை குறைத்து நமக்கு நம்ம வேண்டுனதை வேண்டியபடியே அருள்வார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தானே இத்தனை மக்கள் அவரை வந்து வணங்குறாங்க.
சக்தி வேலை தாங்கிய செந்தூர் முருகனுக்கு சூரபத்மனை அழிக்க ஒரு கண பொழுது போதும். ஆனால் அவர் அந்த அரக்கனை அழிக்க நினைக்கவில்லை. மாறாக அவன் செய்த தவற்றை உணர்ந்து மனம் திருந்த வேண்டும் என்பதற்காகவே பதினெட்டு ஆண்டுகள் அந்த போர் நடந்ததாக கூறுவார்கள். கொடிய அசுரனுக்கே இவ்வளவு இரக்கப்பட்ட நம்முடைய கடவுள் நமக்கு கஷ்டத்தை தருவாரா என்ன? நம்ம வினைகள், முன்ஜென்ம வினைகளை அகற்றி நம்ம கேட்டதுக்கும் அதிகமாக பன்னிரு கரங்களால் அள்ளி அள்ளி நமக்கு கொடுப்பார். அருளை மட்டுமல்ல, பொருளை மட்டுமல்ல, நாம் எண்ணியதையும் எண்ணாததையும் நமக்கு எதெல்லாம் நன்மை தருமோ அதை மட்டுமே அந்த கந்த கடவுள் நமக்கு அள்ளி அள்ளி தருவார். இதில் நமக்கு தேவையானது நம்பிக்கை மட்டுமே. உண்மையான பக்தியும் அன்பும் இருந்தால் அவரை எளிதில் அணுகலாம்.